மகாபெரிவாச்சரணம். மகாபாரதம். அந்த மகாபாரதத்தில் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் பகவத்கீதை. அர்ஜுனன் ஒருவனுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நாம் அனைவருமே ஒவ்வொருவருமே ஒரு அர்ஜுனன் தான். நமக்காக சொல்லப்பட்டது தான் அர்ஜுனனுக்கு சொன்னது போல நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆக இந்த பகவத்கீதை சொல்லும் பொழுது ஒவ்வொரு அத்தியாயத்திலும் இத்தனை ஸ்லோகங்கள் சொல்லி இத்தனை ஸ்லோகங்களுக்கும் பொருள் சொல்லும் பொழுது இத்தனையும் கோர்வையாக செய்து ஒரே வாக்கியத்தில் சொன்னால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று நமக்கு தோன்றும். ஏனென்றால் கண்ணன் அல்லவா சொல்கிறான். அவன் சொல்லும் பொழுது எவ்வளவு விஷயங்களை நமக்கு அள்ளித் தருகிறான். அத்தனையும் ஏற்றுக்கொள்ள நம்மால் முடிவதில்லை. ஏனென்றால் நம்முடைய ஞானம் மிகவும் குறைவு. ஆக சின்னதை அழகா ஒரே வரியில சொன்னா எவ்வளவு அழகா இருக்கும் நம்மளுக்கு தோணும். அது என்ன நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன நல்லா இருக்கும். இத்தனை யோகங்களை கண்ணன் சொன்னான். ஆனா இந்த ஸ்லோகங்களை படிச்சு அந்த ஸ்லோகங்கள் மூலமாகத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு யோகம் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு இதுதான் பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பின்பற்ற முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கம் எல்லார்கிட்டையும் இருக்குங்க. அப்ப அந்த ஏக்கத்தை போக்குவதற்குத்தான் இந்த ஒரு பதிவு. முதல்ல இந்த பகவத்கீதை அப்படின்னு சொன்னோன்னா 18 அத்தியாயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த பகவத்கீதை எங்கே சொல்லப்பட்டது, யாரால் சொல்லப்பட்டதுன்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. கிருஷ்ணன் சொன்னாருங்க, அர்ஜுனனுக்காக சொன்னாங்க, குருக்ஷேத்திர யுத்த களத்தில் அர்ஜுனனுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப முதல் அத்தியாயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அர்ஜுன விஷாத யோகம். இந்த சமஸ்கிருதத்துல பெயரை சொல்லும் பொழுது நமக்கு என்னென்ன புரியாது. ஆனால் இங்க அர்ஜுனன் என்ன செய்கிறான்? கலங்கி நிற்கிறான். என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை இழந்து விட்டு அவன் அங்கே நிற்கிறான் இல்லையா? அதை சொல்வதுதான் அர்ஜுன விஷாத யோகம். சரி, இதை ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா அழகா சொல்லலாங்க. இதை இங்கிலீஷ்ல சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, wrong thinking is only problem in life. எவ்வளவு அழகான ஒரே வாக்கியம். நம்ம எல்லாவற்றிலுமே ஒரு தவறான எண்ணம், தவறான முடிவு, இதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையத்துக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் அப்படி அந்த தவறான முடிவு இதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, இங்கே யார் தவறான முடிவு எடுக்கிறார் என்றால் அர்ஜுனன். ஏன் அப்படின்னா யுத்த களத்துக்கு வந்தாச்சு. யுத்த களத்துல அந்த போர்க்களத்துல ரொம்ப தன்னம்பிக்கையோடு அர்ஜுனன் வர்றாரு. அப்படியே எங்க பகவான் கிருஷ்ணரை தேரோட்டி அணைக்கிறாரு. ஆகா, நம்ம இன்னைக்கு எப்படியான பகைவனானும் அந்த துரியோதனனுக்கு எப்படியாச்சும் யாரெல்லாம் வந்திருக்காங்களா அவங்களையெல்லாம் வீழ்த்திட்டு இந்த யுத்தத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கிருஷ்ணன் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்றார். கிருஷ்ணா, இதை எல்லாரையும் பார்க்கணும், நான் எல்லாரையும் பார்க்குற மாதிரி இந்த தேரை கொண்டு போய் ரெண்டு படைக்கும் நடுவே நீ நிறுத்து.
அப்ப நான் பார்க்குறேன், இந்த துரியோதனனுக்கு அப்படி யாரெல்லாம் வந்து உதவி பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அங்கே சொன்னான் இல்லையா அந்த வாக்கியம், அதை சொன்ன உடனேயே கிருஷ்ணனுக்கு தெரிந்து விட்டது. ஆஹா, இவன் பார்த்த உடனேயே என்ன செய்வான் என்று கிருஷ்ணனுக்கு தெரியாதா என்ன? ஒவ்வொரு நொடியிலும் எல்லோருடைய மனத்திலும் என்ன நிகழ்கிறது என்று அவனுக்கு தெரியாதா? அப்ப சரின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணாரு, ரதத்தை கொண்டு போய் அங்க நிறுத்திட்டாரு. இப்ப அர்ஜுனன் பார்த்தோன்னா அவனுக்கு அங்க தூக்கி வாரி போடுது. அவன் என்ன எதிர்பார்த்தான் அப்படின்னா, யாரோ எதிரிகள் நிக்கிறாங்க, பகைவர்கள் இருக்காங்க, அவர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ண போறோம்னு பார்த்தா அங்க யார் இருக்காரு அப்படின்னா நம்ம பாட்டனார் பீஷ்மர் இருக்காரு, குரு துரோணர் இருக்காரு, அப்புறமா நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க. இப்ப இவங்களையா நம்ம கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மனது துடிக்கிறது. ஏன் அப்படின்னா எப்பொழுதுமே தர்மத்தின் வழியில் மட்டுமே சென்றவர்கள் இல்லையா? அப்படி தர்மத்தின் வழியே செல்லும் பொழுது அடுத்தவர்களை துன்புறுத்த வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நம்ம மனசு சஞ்சலப்படும் இல்லையா? அப்படிதான் நம்முடைய இந்த உறவர்களை கொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மன உளைச்சல். ஏன் அப்படின்னா இந்த பந்தம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய மாயை இல்லையா? அப்படி அவன் பந்தன் நினைக்கிறவங்க பூரா அவனுக்கு நல்லது செய்தார்களா அப்படின்னா கிடையாது. அப்படி நல்லது செய்திருந்தால் இன்னைக்கு இன்று இந்த மகாபாரதத்துல இந்த குருட்சேத்திர போரில் வந்து அவன் வென்றிருக்க மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தன்னை கொன்னாலும் பரவாயில்ல, நான் சண்டை போட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான தீர்மானம் செய்யறாங்க. இதுதான் இந்த அர்ஜுன விஷாத யோகத்தில் சொல்லப்படுவது. அதுதான் wrong thinking is the only problem in life. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு தீர்மானம், ஒரு முடிவு அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னா என்ன நிலையில் நாம் இருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அழகா தீர்வு இருக்குங்க. அதை சொல்வது தான் இந்த யோகம். அர்ஜுன உவாச்ச திருஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சேதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. மகாபெரிவாச்சரணம்.